யோவான் 14:12. என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பேதுரு கர்த்தராகிய இயேசுவை மறுதலித்தார். கர்த்தராகிய இயேசு மரித்த பின் மீன் பிடிப்பதற்கு திரும்பிச் சென்ற முதல் நபரும் அவரே. ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்ற பின்பு அவர் முற்றிலும் மாறுபட்ட மனிதனானார். பரிசுத்த ஆவியின் வல்லமை அவருக்குள் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியது. அவருடைய ஊழியத்திலும் வியக்கத்தக்க செயல்களை பார்க்கிறோம். படுக்கையில் கிடந்த பிணியாளிகள் சுகமாவதற்கு பேதுருவின் நிழல் அவர்கள் மேல் படுவதே போதுமானதாய் இருந்தது. அது மாத்திரமல்ல, தேவனுக்காக இரத்த சாட்சியாக தலைகீழாக சிலுவையில் மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று நமக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அதை உணர்ந்து கர்த்தராகிய இயேசுவை உண்மையாகவும் உறுதியாகவும் விசுவாசிப்போம் என்றால் நாமும் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.